எஸ்கேபி கருணா என்பவரை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அவர் எங்கள் திருவண்ணாமலையிலேயே, நான் இருக்கிற ஊரிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர். பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் என்று சொல்வார்கள். அவருக்கு இரண்டு பொறியியல் கல்லூரிகளும் இரண்டு மிகப்பெரிய ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸும், இப்படி மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு ஒரே ஒரு தங்கச்சி டாக்டர் லதா. சென்னையில் நீலாங்கரையில் கே எல் ஹாஸ்பிட்டல் என்று ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அவருடைய தங்கச்சி நடத்துகிறார்கள். லதாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து பத்து வருஷம் அவருக்கு குழந்தை இல்லை. பத்து வருடம் பொறுத்து லதாவுக்கு இரட்டை குழந்தை பிறந்தது. ஒரு தாய் மாமனாக என் நண்பர் கருணா அவ்வளவு சந்தோஷப்பட்ட தருணம். லதா குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்த தருணம். ஆனால் கடவுள் அல்லது இயற்கை இதையெல்லாம் அனுமதிப்பதில்லை, இந்த சந்தோஷத்தை நீடிக்க விடுவதில்லை என்று எனக்கு தெரியும். இந்த இரண்டு குழந்தைகளில் ஒரு குழந்தை எந்த காரணமும் இல்லாமல் செத்துப்போனது. இருந்தது ஒரே ஒரு குழந்தை. இந்த உலகத்தின் எல்லா அன்பையும் அந்த குழந்தையின் மீது கொட்டி கொட்டி அந்த குடும்பத்தினர்கள் அந்த குழந்தையை பார்த்து கொண்டார்கள். அந்த குழந்தைக்கு நாலு வயதாகிற போது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள மேல்மலையனூர் என்கிற ஊரில் உள்ள ஒரு மிகப்பெரிய மாரியம்மன் கோயில் திருவிழாவில் வைத்து காது குத்தினார்கள். தாய்மாமன் என்கிற முறையில் என் நண்பர் கருணாவின் மடியில் குந்த வைத்து அந்த குழந்தைக்கு காது குத்தப்பட்டது. குழந்தைக்கு வலி தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வாழைப்பழத்தை வாயில் கொடுத்து காது குத்தினார்கள். எல்லாம் முடிந்து ஒரு ஐம்பது உறவினர்களோடு சேர்ந்து சாப்பிட போகும்போது என்னுடைய நண்பர் கருணாவின் தங்கச்சி என்னுடைய கருணாவிட்ட பாட்டு கேட்குறாங்க, கருணா குழந்தை எங்கடா என்று கேட்கிறாங்க. குழந்தை என் உன் மடியில் தான்டா இருந்துச்சு. இல்லை நான் அப்பயே கொடுத்துட்டேனே, குழந்தை இல்லை. ஐம்பது பேர் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். அப்படியே பாசமும் அன்பும் பிரியமுமாய் வளர்த்த குழந்தை மிஸ்ஸிங். ஐம்பது பேரும் இறங்கி ஓடுகிறார்கள். ஒரு லட்சம் பேர் அன்றைக்கு மேல்மலையனூர் திருவிழாவில் திருவிழா பார்க்க வந்திருக்கிறார்கள். ஒரே கூட்டம். அவ்வளோ பெரிய கூட்டத்தில் இந்த குழந்தையை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஒரு மணி நேரம் எல்லாரும் ஓடி போய் இங்க அங்க அலைமோதி குழந்தையை தேடுகிறார். நத்திங், குழந்தை கிடைக்கவே இல்லை. என்னுடைய நண்பர் கருணா என்ன செய்வது என்று தெரியாமல் திரும்பி வருகிற போது ஒரு கழை கூத்தாடி தன்னுடைய ஆறு வயது குழந்தையை ஒரு கம்பியின் மீது நடக்க வைத்துவிட்டு சாட்டையால் தன் உடம்பை அடித்து வித்தை காட்டி கொண்டிருக்கிறான். வாழ்க்கை எவ்வளவு குரூரமானது. ஒரு குழந்தைக்காக ஐம்பது பேர் அந்த திருவிழாவில் தேடுகிறார்கள். தனக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தையை ஒரு கம்பியில் நடக்க வைத்துவிட்டு ஒரு கழைக்கூத்தாடி சாட்டையால் தன் உடம்பை திரும்ப திரும்ப அடித்துக் கொள்கிறான். எதேச்சையாக என் நண்பர் கருணா அந்த கும்பலுக்குள் போய் பார்க்கிறார். ஒரு மூலையில் இவருடைய தங்கச்சி குழந்தை உட்கார்ந்து பழம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான்.
அப்படியே ஒரு பெரிய ஆசுவாசத்தோடு ஓடி போய் குழந்தையை தூக்குகிறார். அந்த கழைக்கூத்தாடி தன்னுடைய வித்தை காட்டுவதை நிறுத்திவிட்டு நண்பர்களிடம் கேட்கிறார், உன் பிள்ளையா சார் என்று கேட்கிறார். அவனுக்கு எந்த நாகரிகமாகவோ ஆங்கிலத்திலோ அல்லது உங்க குழந்தையா சார் என்று தமிழிலோ நாகரிகமாகவோ பேச தெரியாது. அதனால் என்ன, உன் பிள்ளையா சார் என்று கேட்கிறான். என் குழந்தை இல்லை, என் தங்கச்சி குழந்தை என்று என் நண்பர் கருணா சொல்கிறார். இங்கே தான் சார் கும்பலில் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, நான் தான் பயம் கொடுத்து உட்கார வச்சிருந்தேன் என்று சொல்கிறார். என்னுடைய நண்பருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவ்வளவு துயரப்பட்டு இந்த குழந்தையை காப்பாற்றி விட்டோம் என்கிற சந்தோஷத்தில் உடனே அவர் தன்னுடைய பாக்கெட்டில் கைவிடுகிறார். அவருடைய பாக்கெட்டில் ஒரு பெரிய பர்ஸ் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நோட் நோட்டுகளாக இருக்கிறது. மொத்த பணத்தையும் எடுத்து அந்த கழைக்கூத்தாடியிடம் கொடுக்கிறார். நண்பர்களே, உங்களுக்கும் எனக்கும் எண்பதாயிரம் ரூபாய் என்பது உங்களுக்கு வெறும் எட்நூறு பவுண்ட், எங்களுக்கு வெறும் எண்பதாயிரம் ரூபாய். அதை ஈஸியாக நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஒரு கழைக்கூத்தாடிக்கு எண்பதாயிரம் ரூபாய் என்பது அவன் வாழ்நாள் கனவு. அவன் வாழ்நாளில் செட்டில் ஆகிடலாம். அதுக்கப்புறம் வித்தை காட்டுவதற்கு பொண்ணை தான் பொண்ணை கம்பியில் நடக்க வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் என்னுடைய நண்பர் கருணா சொன்னார், நான் எப்பொழுதும் அவரிடம் சாதாரண மனிதன், சாதாரண மனிதன், எளிய மனிதன் என்பதை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பேன். நான் எவ்வளவு சொன்னாலும் என் நண்பர் கருணாவுக்கு அது மைண்ட்லேயே ஏறாது. ஏன்னா he is not a ordinary man, born with silver spoon. அவருக்கு சாதாரண மனிதர்கள் என்றால் யாரென்றே தெரியாது. அவர் எனக்கு ஃபோன் பண்ணுகிறார். அவருக்கு அவர்கிட்ட எண்பதாயிரம் ரூபாயை கை கொடுக்குறார். அவனுக்கு சொல்கிறான், என்ன சார் காசு கொடுக்குற ஐயா, வை சார் என்று தன்னுடைய பீச்சாங்கையில் அந்த எண்பதாயிரம் ரூபாயை தள்ளிவிட்டான் என்று என் நண்பர் கருணா எனக்கு ஃபோன் பண்ணார். நீங்கள் சொல்லும் போதெல்லாம் எனக்கு எளிய மனிதன் என்றால் யார் என்று தெரியல பவா. இன்றைக்கு ஒரு எளிய மனிதனை நேரடியாக எண்பதாயிரம் ரூபாய் அவனை சபலப்படுத்தவே இல்லை. அந்த அப்படியே த பளபள என்று இருக்கிற அந்த வயலட் கலர் நோட்டுகளை அவன் கண்கள் பார்க்கவே இல்லை. எடுத்து அட விடு சார், உன் புள்ளனா வேற என் புள்ளனா வேற, புள்ளைய காப்பாற்றி வச்சதுக்கு போய் காசு கொடுக்குறேன் போ சார் என்று சொல்கிறான். கருணா இன்னொன்றை சொன்னார். அவருடைய இன்ஜினியரிங் காலேஜிலும் அவருக்குள்ள டிரான்ஸ்போர்ட்டிலும் கிட்டத்தட்ட எட்நூறு பேர் வேலை பார்க்கிறார்கள். அவர் சொன்னார், ஒரு நூறு ரூபாய், ஒரே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் உங்க ஃபவுண்ட்ல பத்து ஃபவுண்ட் யாராவது அதிகமாக கொடுத்தால் என்னுடைய எட்நூறு பேரும் துரோகம் பண்ணிவிட்டு இன்னொரு காலேஜுக்கு வேலைக்கு போயிடுவான், இன்னொரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு வேலைக்கு போயிடுவான். அப்படி என்றால் இந்த உயர்ந்த மனிதன் இந்த உலகத்தில் யார்?
அப்போ படிப்பு, கல்வி என்பது நமக்கு எதை கற்றுத் தந்திருக்கிறது? மேலும் மேலும் பணம் சம்பாதிக்க. ஆனால் இலக்கியம் என்பது எதை கற்றுத்தரும்? மேலும் மேலும் மனிதர்களை சம்பாதிக்க, மேலும் மேலும் மனித நெருக்கத்தை உணர. இந்த மனி இந்த இந்த உலகத்தில் அன்சியபிள் மனிதர்கள் என்றோ அன்டச்சபிலிட்டி மனிதர்கள் என்றோ ஜாதியால் மட்டும் பிரிந்திருக்கவில்லை. என்னுடைய நண்பர் கந்தர்வன் என்று ஒரு மிகச்சிறந்த இந்த பெயர்களை எல்லாம் கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் எப்படியாவது கடத்த வேண்டும். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு திருவண்ணாமலையிலிருந்து வரும்போது எனக்கு தெரிந்தே நான் எழுதின புத்தகங்கள், பல்லவன் எழுதின புத்தகத்தை சுமந்து கொண்டு வந்தேன். விற்கிறதுக்காக இல்லை. நான் வரும்போதே மனோகரன் சொன்னேன், ஒருத்தட்ட கூட இந்த புத்தகத்துக்கு நான் காசு இவ்வளோ வேணும்னு நான் கேட்க போறல. யார் வேணாலும் எவ்வளோ வேண்டுமானாலும் தரட்டும், அது அவர்கள் இஷ்டம். ஆனால் ஒரு புத்தகம், ஒரு தமிழ் புத்தகம் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இந்த பெயர் கந்தர்வன் என்கிற பெயர் நம்முடைய குழந்தைகளுக்கு தெரிய வேண்டும். கந்தர்வன் ஒரு பிரமாதமான கதை எழுதியிருந்தார். அவர் புதுக்கோட்டையில் இருந்தார். அவர் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆபீசராக வேலை பார்த்தார். ஒரு நாள் சாயங்காலம் நண்பர்களோடு போய் டீ குடிக்க போகிறார். இந்த ட்ரெஷரி ஆஃபீஸ்லேருந்து எதிரில் பார்த்தா ஒரு டாக்டருடைய டிஸ்பென்சரி. இங்கே நிறைய நண்பர்கள் என்னுடைய வாசகர்கள் டாக்டர்களாக இருக்கிறார்கள். இந்த டாக்டர் வீட்டுக்கு ஒரு மனைவி தன்னுடைய அறுபது வயது கணவனை கூட்டின்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. மேல் மாடியில் இருக்கிறார்கள். இவர்கள் டீ குடித்து கொண்டு இருக்கும் போதே அந்த கணவர் தவறி மாடியிலிருந்து கீழே விழுந்து விடுகிறார். இவங்க எல்லாம் ஓடுறாங்க, ஓடி போய் அவரை தூக்குறாங்க. எல்லாமே பிளட்டு. அப்படியே எடுத்துன்னு போய் டாக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. சாரி, காப்பாற்ற முடியாது, பயங்கரமாக ப்ளீடிங் ஆயிடுச்சு என்று சொல்லி ரொம்ப ஜாக்கிரதையாக அவருடைய டிஸ்பென்சரிக்கு வந்த பேஷண்ட் அவருடைய மாடியிலிருந்து தான் தவறி விழுந்தார். ஆனால் அவர் ஒரு இரநூறுபா பீஸ் கேட்குறார். என்னுடைய நண்பர் சும்மா ரோட்ல டீ குடிக்க போனவர், அவர் தான் இரநூறுபா கொடுக்குறாரு. அந்த அம்மாட்ட கேட்குறாரு, வீட்டில் ஏதாவது பணம் வச்சுக்கிறீங்களா என்று கேட்கிறார். இல்லை சார், இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றதுக்கே பக்கத்து வீட்டில் ஐம்பது ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்தேன்னு அந்த அம்மா சொல்லுது. பரவாயில்லை, ஒரு அம்பாசிடர் காரை பேசி ஒருவேளை தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு கூட்டு போனீங்கன்னா இவரை பிழைக்க வைத்து விடலாம் என்று டாக்டர் சொல்லுகிறார். அவர் சொல்கிறார், எங்கள் வீட்டுக்கு டாக்ஸி போ. அவங்க வீட்டுக்கு போனால் பிஎஃப்ல லோன் போட்டு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வைத்திருக்கிறார். கதை எழுதி நாற்பது வருடம் ஆயிடுச்சு. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கின்னு அந்த பேஷண்ட்டை தன்னுடைய மடியில் படுக்க வைத்து தஞ்சாவூர் மெடிக்கல் கல்லூரியை நோக்கி அவருடைய கார் போகிறது. போகிற போது கந்தர்வனுக்கு ஒரு ஞா ஒரு எண்ணம் வருகிறது. என்ன என்னன்னா, ச்சே, இந்த ஆள் கீழே விழும்போது என் கூட அஞ்சு பேர் ஆறு பேர் ஓடியாந்தான், மீதி அஞ்சு பேர் எங்க?
அவன் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டான். போய் குளிச்சு ரெடியாகி டிஃபன் சாப்பிட்டு டிவி பார்க்குறான். ஒரு இரநூறு பேர் சுற்றி நின்னாங்க. அவர் விழுந்து மீதி தொண்ணூத் நூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் எங்கே போனாங்க? எல்லாம் இயல்பு வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. தான் குடும்பம், தான் பொண்டாட்டி, தான் புள்ள, இந்த ஆளை மறந்துட்டே இருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் நான் மட்டும் ஏன் இவனை என் மடியில கடத்தின்னு போறேன்? நான் மட்டும் ஏன் பிஎஃப்ல போட்ட ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த ஆளுக்காக சொல்ல, இவன் யார், இவன் என்ன ஜாதி, என்ன மதம், ஒன்றுமே எனக்கு தெரியாது. சக மனிதன். ஏனென்றால் நான் மார்க்சியம் படித்தவன், ஏனென்றால் நான் தொழிற்சங்கத்தில் வேலை பார்ப்பவன். எல்லாரை விட எனக்கு மனிதாபிமானம் அதிகம். அப்படி மூன்று நான்கு முறை கந்தர்வனுக்கு அந்த எண்ணம் மேலோங்கி வருகிறது. ஹாஸ்பிட்டலுக்கு ராத்திரி ஒன்றரை மணிக்கு அவர்கள் போய் நிற்கிறார்கள். டாக்டர்கள் அவசர அவசரமாக ஒரு ஸ்ட்ரெச்சர் வச்சு உள்ள கூட்டின்னு போறாங்க. ஒரு மணி நேரம் பொறுத்து வந்த ஒரு டாக்டர் சொல்லுகிறார், சார் இந்த பேஷண்ட்டுக்கு யார் ரிலேட்டிவ்? இவர் போய் நிற்கிறார், நான் தான். பிளட்டு பயங்கரமா லாஸ் ஆயிடுச்சு, ரத்தம் கொடுக்குறீங்களா என்று கேட்கிறார். கந்தர்வன் அந்த கதையில் எழுதுகிறார், நான் பக்கத்து பெட்ல படுத்து என் கைகளை நீட்டி எவ்வளவு ரத்தம் முடியுமோ அவ்வளவு ரத்தத்தை உறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். எடுத்துக்கங்கன்னு சொல்ல, உறிஞ்சிக்குங்க. மறுபடியும் அவருக்கு அந்த எண்ணம் வருகிறது, நான் யாரு, இவன் யாரு, இவனுக்கும் எனக்கும் அஞ்சரை மணிக்கு முன்னாடி என்ன உறவு இருந்தது, அஞ்சரை மணிக்கு முன்னாடி இவன் யார் என்று எனக்கு தெரியாது, நான் யாருன்னே அவனுக்கு தெரியாது. ஒரு டீ குடிக்கும் போது பார்த்த ஆள் தான் இவனை பார்த்து என் ரத்தத்தை உறிஞ்சிக்குங்க என்று சொல்ல வைத்தது என்று எது என்றால், நான் படித்த மார்க்சியம், என்னுடைய தொழிற்சங்கம், சமூகத்தின் மீது நான் வைத்திருக்கிற பிரியம், அன்பு, நேசம், இது ஏன் மற்ற மனிதர்களுக்கு இல்லை என்கிற ஒரு கேள்வி வருகிறது. ரத்தம் எடுத்து முடித்து விடுகிறார்கள். ரொம்ப டயர்ட் ஆயிடுறாரு. நேற்று ஐந்து மணிக்கு குடித்த பாதி டீ மட்டும்தான் இருக்கு. பாதி டீயை கீழே ஊற்றிட்டு ஓடி வந்து இவனை தூக்குனது. டயர்ட் ஆயிடுறார், வெளியே வருகிறார். உங்களுக்கு நான் மறந்திருக்க கூடாது, மறக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியினுடைய காம்பவுண்டுக்கு ஒட்டி பிளக்ஸ் பேனர் அடிக்கப்பட்ட பல்வேறு மனிதர்கள் பழக்கடை வைத்துக் கொண்டிருப்பார்கள், ஜூஸ் கடை வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த மனிதர்களை எல்லாம் ஒரு நாள் கூட நாம் பார்த்தது கிடையாது. ஒரு நாள் கூட அவர்கள் முன்னால் நம்முடைய கார் நின்றது கிடையாது, நம்முடைய டூ வீலர் நின்றது கிடையாது. Because they are unseeable persons. அவர்கள் நம்முடைய தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறவர்கள். அப்படி வந்து ஒரு ஆளை எழுப்புகிறார். அந்த ஆள் ஒரு நாலடி உயரத்தில் இருக்கிறார். ஒரு அழுக்கு வேஷ்டியை இந்த மாதிரி குளிருக்கு போர்வையாக போர்த்தி கொண்டு படுத்துக் கொண்டிருக்கிறார்.
எழுப்பி, ரொம்ப டயர்டாகுது, ஒரு ஜூஸ் கொடுக்குறியா என்று கேட்கிறார். அவன் ஒரு ஆறு எலுமிச்சம், ஒரு ஆறு சாத்துக்குடி பழத்தை பிழிந்து ஒரு மிக்சியில் போட்டு ஐஸ் கட்டி போட்டு ஒரு பெரிய ஜக்கு நிறைய இவருக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்குறார். ஜூஸ் குடிச்சு முடிச்ச உடனே கொஞ்சம் புத்துணர்ச்சி வருகிறது. அந்த அழுக்கு வேஷ்டிக்காரன் இந்த எழுத்தாளனை பார்த்து கேட்கிறான், சார் ரத்தம் கொடுத்தியா சார் என்று கேட்கிறான். ஏனென்றால் பேண்டைட் ஓட்டியுது கையில். ரத்தம் கொடுத்தியா சார் என்று கேட்கிறான். ஆமா என்று சொல்கிறார். ஒரு நூறு ரூபாயை எடுத்து ஜூஸுக்காக அவன்கிட்ட கொடுக்குறார். அவன் சொல்றான், சார் ரத்தம் கொடுத்த யார்ட்டுமே நான் காசு வாங்க மாட்டேன் சார் என்று சொல்கிறான். இவ்வளவு நேரம் நேற்று ராத்திரி ஐந்தரை மணியிலிருந்து இன்றைக்கு இரவு ரெண்டு மணி வரையிலும் தான் என்கிற எண்ணம் ஏறி ஏறி இறங்கின ஒரு மனிதனை ஒரு அழுக்கு வேஷ்டிக்காரன் ஒன்றுமே இல்லாமல் செய்து விடுகிறான். நண்பர்களே, நாம் நம் வாழ்க்கையில் அந்த அழுக்கு வேஷ்டிக்காரனை மாதிரி ஒரு நாள் வாழ வேண்டாமா? அதைத்தான் இலக்கியம் திரும்பி திரும்பி நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் தங்களுடைய இறந்த காலத்தை, தங்களுடைய ஏழ்மையை, தங்களுடைய வறுமையை, தங்களுடைய துரோகத்தை, தாங்கள் இந்த நிலைமைக்கு வந்த ஏணிகளை ஏதோ ஒரு வகையில் மறக்க நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இலக்கியம் ஒவ்வொரு நாளும் மனிதர்களுக்கு அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால்தான் எழுத்தாளன் என்பவன் ரொம்ப பெரிய மனிதன் என்று நான் நினைக்கிறேன். இது எனக்கு தூயவன், இங்க இருக்கிற பிலிப்பு, அப்போ வடிவேல், இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இங்கிலாந்து முழுக்க இருக்கிறார்கள். இவர் இவர்களுக்கும் எனக்கும் உள்ள இரத்த சம்பந்தமான உறவு என்பது இலக்கியம் மட்டுமே. அந்த இலக்கியம் என்பது வெறுமனே வார்த்தைகளால் இல்லை என்று நான் நினைக்கிறேன். நாம் திரும்ப திரும்ப திருக்குறள், திரும்ப திரும்ப நம்முடைய மரபு இலக்கியங்களை விடவும் ரொம்பவும் மேன்மையானது, இன்றைக்கு அவசியமானது என்று நான் நிகழ்காலத்தில் நிகழக்கூடிய மனித வாழ்க்கையை செப்பனிடுகிற இன்ஜினியர்களாக நம்முடைய எழுத்தாளர்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதைத்தான் மறுபடியும் மறுபடியும் எழுத்தாளன் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். கோயில்பட்டியிலிருந்து சாத்தூர் வரையிலும் எப்பொழுது நான் பஸ்ஸில் பயணம் பண்ணாலும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் என்று எனக்கு தெரியாது. எனக்கு கு அழகிரிசாமியினுடைய ஞாபகம் வரும். கு அழகிரிசாமி என்கிற ஒரு மகத்தான எழுத்தாளன் சாத்தூரிலிருந்து கோவில்பட்டிக்கு போகிற வரையில் ஒரு வெள்ளரி பிஞ்சு ரோட்ல கிடக்கும். அந்த வெள்ளரி பிஞ்சை எடுக்கலாமா வேண்டாமா என்று பசியின் கொடுமையால் ஒரு அம்மாவும் மகளும் போட்டி போடுவார்கள். அந்த மகளுக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும், அந்த அம்மாவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஆந்திராவிலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள். பசி அப்படி எடுத்துட்டா நம்முடைய நமக்கு அவமானமாயிடும்.
அந்த வெள்ளரிக்காயை எடுத்து சாப்பிட்டுட்டா நம்ம துக்கப்பட்டு விடுவோம் என்ற மகளும், எடுக்கலைன்னா உயிர் போயிடும் என்ற அம்மாவும் போட்டி போடுகிற ஒரு சம்பவத்தை பற்றி திரிபுரம் என்று ஒரு கதையில் கு. அழகிரிசாமி எழுதியிருப்பார். நண்பர்களே, எனக்கு சொல்ல நா கூசுகிறது. இந்த மரபிலிருந்து தான் நாம் வந்திருக்கிறோம், இந்த ஊரிலிருந்து தான் நாம் வந்திருக்கிறோம். அந்த மகளுக்கு தெரியாத ஒரு இருட்டில் ஒரு பத்து ரூபாய்க்காக சோரம் போய்விட்டு பத்து கசங்கிய ஒரு பத்து ரூபாயை எடுத்துன்னு வந்து அந்த பொண்ணு கையில கொடுத்து, ரெண்டு பேரும் பரோட்டா சாப்பிடலாம் மகளே, உயிர் வாழ்ந்தாக வேண்டும் என்று திரிபுரம் கதையில் அந்த அம்மா சொன்னது இன்றைக்கும் என் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. எல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் வாழ்க்கை செலிப்ரேஷன் எல்லாம் எனக்கும் வேண்டும். ஆனால் இந்த மரபுகளை நாம் மறந்துவிட்டு, இந்த வேர்களை நாம் மறந்துவிட்டு ஒன்றுமே செய்ய முடியாது நண்பர்களே. மறுபடியும் மறுபடியும் நாம் வாசிக்க வேண்டிய லிஸ்ட்டு, நாம் படிக்க வேண்டிய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு அப்படியே நீண்டு கொண்டே போகிறது. எந்த எந்த கொண்டாட்டங்களின் போதும் நான் மன ரீதியாக ஓடிப்போய் ஏதோ ஒரு நண்பனின் கையை, ஏதோ ஒரு காதலியின் மடியில் படுத்துக்கொண்டு கதற வேண்டும் போல இருக்கிறது. இன்றைக்கும் இந்த ஏழ்மை, இந்த வறுமை குறைந்திருக்கலாம். இது வந்து இல்லாமல் போய்விடவே இல்லை. நாம் நாம் சம்பாதிக்கிற பணத்தில், நம்முடைய மனநிலையில், இந்த வாழ்க்கைக்காக, இதை எழுதுகிற எழுத்தாளனுக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று ஒரு நிமிடம் யோசிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இந்த ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் நான் திருவண்ணாமலையிலிருந்து இங்கிலாந்து வரையிலும் புறப்பட்டு வந்தேன். எனக்கு பணம், காசு இதெல்லாம் என் வாழ்க்கையில் ஒரு விஷயமே இல்லை. அதையெல்லாம் எனக்கு தேவை என்றால் கொடுப்பதற்கு என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு வேணுமென்றால் கேட்டுக்கொள்வதற்கு நூறு ஏடிஎம் மிஷின்கள் போல உலகம் முழுக்க ஒரு எழுத்தாளன் வாசகனை சம்பாதித்து வைத்திருக்கிறார். அது விஷயமே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் நான் நான் வாசித்தவற்றை உங்களுக்கு கடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் முழுக்க முழுக்கிற என்னுடைய ஜென்ரேஷன் இருந்து அடுத்த ஜென்ரேஷனில் இருப்பவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் வாசிப்பை முற்றிலும் கைவிட்டவர்களாக மாறிவிட்டோம். ஏதோ ஒரு வகையில் திரும்ப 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 பணம் சம்பாதிப்பதையும், திரும்ப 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 நம்முடைய வாழ்க்கையினுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கும், ஒரு கார் வாங்கினா பத்தாது இன்னொரு கார் வாங்கு, ஒரு வீடு வாங்கினா பத்தாது ஊர்ல ஒரு வீடு கட்டு, ஒரு வீடு வாங்கினா க பத்தாது ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கி யாராவது ஒருத்தங்கிட்ட விட்டுட்டு வா, நீ ஒரு நாள் கூட அதை போய் பார்க்கறதுக்கான வ- வழியே இல்லை. இப்படி மாறிவிட்டோம். நம்மளே கடைசியாக நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். எனக்கு தெரிந்த ரகு என்கிற ஒரு பையன், நாமக்கல்லுக்கு பக்கத்தில் ஒரு உள்ளடங்கிய ஒரு கிராமத்தில் ஒரு பதிமூன்று கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்கிற குடும்பம் அது. தமிழ்நாட்டில் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய அந்த இருபது வருடங்களில் ஒரு பெரிய வியாதி பிடித்து உழுக்குகிறது. பெற்றோர்களுக்கு ஒவ்வொரு குழந்தையையும் குழந்தையாக வளர்க்கிறோமோ இல்லையோ, ஒரு ஏடிஎம் மிஷினாக வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ரத்தமும் சதையுமாக வளர்க்க வேண்டிய குழந்தையை அந்த ஒரு பணம் சம்பாதித்து கொடுக்கிற ஏடிஎம் மிஷின்களாக மாறிவிட்டால் எப்படி இருக்கும் என்று ஆசைப்படுகிறார்கள். அப்படி ஒரு அப்பா, அந்த அப்பா ஒரு செகண்ட் கிரேட் வாத்தியார், அந்த அம்மா ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர். ரெண்டு பேருக்கு பிறந்த அந்த ரகு என்கிற பையனை சின்ன வயதில் நாமக்கல்லுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. பதிமூணு கிலோமீட்டர்ல உள்ள இருக்கிற அவர்களுக்கு நாமக்கல்லே கூட்டிட்டு வந்து, தமிழ்நாட்டில் நாமக்கல் ரெண்டு விஷயத்துக்கு பிரபலமான விஷயம். ஒன்று, நாமக்கல்லில் தான் தமிழ்நாட்டுக்கு வேறிய எல்லா பிராய்லர் கோழிகளும் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பிராய்லர் கோழிகள் மாதிரி மாணவர்களை உற்பத்தி செய்வதும் நாமக்கல் தான். இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு வளர்ப்பாங்க. அது வந்து கறிக்கு, இது வந்து மார்க்குக்கு. எப்படியாவது நீட் பாஸ் பண்ணிடு, எப்படியாவது எம்பிபிஎஸ் வாங்கிடு, எப்படியாவது ஆமாம் எம்ஆர்ஐ, ஒரு தலைவலின்னு போயிட்டா எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதி கொடு, பதிமூணாயிரம் ரூபாய் உனக்கு எட்டாயிரம் ரூபாய் கமிஷன் வரும். இப்படி ஒரு வாழ்க்கை முறைக்கு எங்களுடைய டாக்டர்கள் போய்விட்டார்கள், எங்களுடைய கல்வி முறை போய்விட்டது. அந்த பையனை அந்த அப்பாவும் அம்மாவும் அவ்வளவு கான்வென்ட் ஸ்கூல்ல, எங்கள் ஊர் ஃபுல்லாக மஞ்சா வேன் சுத்தும், நாய் பிடிக்கிற வண்டி மாதிரி சுத்துது அது. அதில் தூக்கி நம்ம குழந்தைய போட்டால் அவன் எம்பிபிஎஸ்க்கு வந்துருவான்னு என்று நம்புகிறார்கள். அப்படி படித்த ஒரு பையன் அப்படியே ப்ளஸ் ஒன், அவனுக்கு மூச்சு முட்டுது. ஒரு வாழ்க்கையை, நிலாவை, நட்சத்திரத்தை எதையுமே பார்க்க இந்த கல்வி முறை அவனை அனுமதிக்கவே இல்லை. Mark, mark, mark. இப்போ ப்ளஸ் டூ வரையிலும் உங்களுக்கு தெரியுமா, ப்ளஸ் டூ படிக்கிற போது எங்கள் ஊரில் இருக்கிற அப்பா அம்மாக்கள் தங்களுடைய பிள்ளைங்களை அஞ்சு டியூஷனுக்கு அனுப்புகிறாங்க. காலையில் நாலு மணிக்கு தண்ணி தெளித்து எழுப்புறாங்க அவனை. எழுப்பி எழுந்திருப்பா, இங்கிலீஷ் டியூஷனுக்கு போகணும். நாலு மணிக்கு அந்த புள்ள தூங்கிக்கினே இங்கிலீஷ் டியூஷனுக்கு போகிறான். நைட் அவன் வரும்போது கெமிஸ்ட்ரி டியூஷன் முடிச்சுட்டு வரும்போது இரவு பத்து மணி. அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும் வாழ்க்கையை பற்றியான எந்த அனுபவங்களும்? அவன் ஒரு வெஜிடபிள் மாதிரி, ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கப்பட்ட ஒரு வெஜிடபிள் மாதிரி வெறும் மார்க் மட்டும்தான் தெரியும். அந்த பையன் ப்ளஸ் டூ வரும்போது ஆசுவாசப்பா, அப்பா ப்ளஸ் டூ முடிச்சாச்சுரா சாமி, இப்பயாச்சும் நாம நிலாவை பார்க்கலாம், இப்பயாச்சும் நம்ம இல்லை. ப்ளஸ் டூ முடித்தோடனே அவங்க அப்பா அவன் சொல்கிறார், தம்பி கோச்சிங் கிளாஸ், காலையில் ஒரு கோச்சிங் கிளாஸ், ஈவினிங் ஒரு கோச்சிங் கிளாஸ். அந்த பையனை அப்படியே கோச்சிங் கிளாஸ் முடித்து கரெக்டாக ஃப்ளைட் ஏற்றி யூஎஸ்க்கு அனுப்பிச்சிட்டாங்க. முதல் மாத சம்பளம் ஒன்னேகால் லட்சம். எத்தனை வயசு அந்த பையனுக்கு? இருபத்தி நாலு வயசு. ஆமாம், அப்பாவுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் அனுப்பிச்சிடுவாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவன் செலவுக்கு, ஒன் லேக் அப்பா கிரெடிட் ஆகிடும். ஒரு நாள் திடீர்னு அப்பாவுக்கு ஞாபகம் வருது. என்ன ஞாபகம்? பையன் ஒரு லட்ச ரூபாய் அனுப்புகிறான், ஆனால் அவனை நம்மளை கூப்பிட்டு பேசி ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறார். ஃபோனில் பேசுனதே இல்லை. வீட்டுக்கு வந்து ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு, ஏண்டி ரகு நம்ம கிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சு? அம்மா என்ன இருந்தாலும் பெத்த அம்மா. நான் சொல்கிறது ஒன்றரை வருஷம்லாம் இல்லைங்க, ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சு. ஃபோனே பண்ணல அந்த நாய். இந்த நாயும் ஃபோன் பண்ணலல்ல, பணம் வந்துச்சுன்னு வாங்கி இருந்துச்சுல்ல. அப்புறம் திடீர்னு பையனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ரகு எப்படிரா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ரகு சொல்கிறான், இப்போ ஒன்றாந்தேதியே ஒரு லட்ச ரூபாய் அனுப்பிச்சிட்டேன்ப்பா. இல்லைடா காசு இல்லை, அப்புறம்ப்பா இல்லை நீ எப்படிங்கிற அப்படின்னு கேட்குற. இல்லைப்பா இதை நீங்கள் கேட்குறது ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சுப்பான்றான். இல்லைடா நீ அனுப்பிச்ச காசில் ஒரு ரூபா கூட நான் செலவு பண்ணவே இல்லை. சரி, ஒவ்வொரு ரூபாயும் சேர்த்து அஞ்சு கோடி ரூபா வச்சுக்கிறேன். நான் சம்பாரிச்சது வட்டிக்கு விட்டு தீபாவளி சீட்டு கட்டி, எங்கள் ஊரில் அதெல்லாம் ஃபேமஸ்ஸு, தீபா தீபாவளி சீட்டு கட்டி நீ கண் அனுப்பிச்ச பணத்தை பெருக்கி ஃபைவ் க்ரோஸ். ஓகே, நீ என்னப்பா பண்ண போகிற அஞ்சு கோடி ரூபாயும்? என்னடா அப்படி சொல்கிற, உனக்கு அடையாறில் த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட் வாங்க போகிறேன். பையன் சொல்கிறான், அப்பா உனக்கு சில விஷயம்லாம் சொன்னால் ரொம்ப ஷாக் ஆகிடுவேன், ஆனால் சொல்ல சொல்லு. இல்லைப்பா நான் இந்தியாவுக்கே வரமாட்டேன் இனிமேல். அப்புறம் நான் இங்கே அமெரிக்கா பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கினேன். இங்கேயே தேம்ஸ் நதிக்கரை பக்கத்தில் பிரமாதமான ஒரு பங்களா வாங்கி அந்த வெள்ளைக்கார பொண்ணோட நான் செட்டில் ஆகிட்டேன். இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. போச்சா? அப்பாவுடைய கனவு, அம்மாவுடைய கனவு, தீபாவளி சீட்டு கட்டினது, வட்டிக்கு விட்டது, அஞ்சு கோடியும் அவுட்டா? பையன் வேணான்றான், உன் காசு வேணாம். அந்த ஒருத்தன் பீச்ச கையில் தள்ளி விட்டான்ல அந்த மாதிரி சொல்லிட்டான் அப்பனை. முடிஞ்சா? அப்போதான் அப்பா அழுகுறாரு, எல்லாமே உனக்கு தானடா அப்படின்றார். அந்த பையன் சொல்றான், எனக்கு தான்னா நான் உன்னை பணம் கேட்டேனாப்பா. அந்த பையன் நூறு கேள்விகள் கேட்கிறான். அதை தான் உங்ககிட்ட கேட்டு முடிக்க போகிறேன். அவன் நூறு கேள்விகள் அப்பாவை பார்த்து கேட்கிறான். ஒன்று, பதிமூணு கிலோமீட்டர் உள்ளடங்கிய நம்முடைய கிராமத்திலிருந்து நாமக்கல் என்கிற நகரத்துக்கு ஏன்பா எங்களை கூட்டின்னு வந்து வாடகை வீட்டில் குடி வச்சேன்னு கேட்குறான். உன் படிப்புக்கு நான் கேட்டனா? இதெல்லாம் உன்னுடைய ஆசை. இப்போ என் கூட படிச்சாங்கல்ல பசங்க பிரைமரி ஸ்கூல்ல, அதில் ரெண்டு பேர் ஐஏஎஸ், ஒரு பையன் ஐபிஎஸ், ஒரு பையன் ஐஎஃப்எஸ் படிச்சுக்கிறான். அவன்லாம் படிக்கலையா அந்த ஸ்கூல்ல? அவளாம் நல்லா தான் படிச்சிருக்கிறான். ஒன்று, எல்லாவற்றையும் மறந்து விடலாம். எங்கள் ஊரில் வயல்வெளியில நண்டு பிடிக்க போய் தண்ணி பாம்பை இழுத்துன்னு வந்து விளையாடுற விளையாட்டுக்குது இல்லை, ஊர்ல ஏரிக்கரைகளை ஏலம் விடுகிற போது ஆண்களும் பெண்களும் நூற்றுக்கணக்கில் இறங்கி மீன் பிடிக்கிற எல்லா குதூகலத்தையும் நான் இழந்து விட்டேன். பணங்காயை சாப்பிட்டுட்டு மூக்கு உறிஞ்சி பண வண்டியை ஓட்டுகிற எல்லா விளையாட்டையும் நான் இழந்து விட்டேன். எல்லாவற்றையும் நான் மறந்து விடுகிறேன். அப்பா, ஒரு விஷயத்தை என்னால் மறக்க முடியாது. அம்மாவை விட எனக்கு இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க சித்தி. சித்தியின் மார்பு சூட்டிலேயே வளர்ந்த பையன் நான் இல்லையா? அந்த சித்தி ஒரு நாள் குடும்ப தகராறில் இரவு பன்னிரண்டு மணிக்கு உத்திரத்தில் நிர்வாணமாய் தொங்கினதை நீயும் நானும் பார்த்தோம். அவசர அவசரமாய் அவர்கள் மீது ஒரு பழைய புடவையை தூக்கி போட்டு நான் காலையில சித்தியின் காலடியில் நின்று அழுதுட்டு இருக்கும்போது நீ என் தோளை தொட்டு, தம்பி சாவலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல ஸ்கூலுக்கு போ என்று ஒரு வேனில் நீ தான் என்னை ஏற்றி விட்டாய். இந்த ஒரு லட்ச ரூபாய் தானேப்பா உனக்கு வேணும், அதை நான் உனக்கு கரெக்டாக அனுப்புகிறேன். ஆனால் என் என்னுடைய பால்யத்தை இந்த ரூபாய்க்காக தீயிட்டு கொளுத்தியவன் நீ. என்னுடைய இளமை காலங்களை, என்னுடைய குழந்தைமையை இல்லாமல் செய்தவர்கள் நீங்கள். எது உங்களை ஆட்டி படைக்கிறது? இந்த பணமா? இந்த பணம் உங்களுக்கு நான் அனுப்பி கொண்டே இருக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க சூன்யமாக மாறி நான் மனிதர்களை அறியேன். நான் மனித நெருக்கம் எனக்கு தெரியவில்லை, மனித சுவாசம் என் மீது படவே இல்லை என்று அந்த பையன் பேசிக்கொண்டே இருக்கிறான். நண்பர்களே, இலக்கியம் ஒரு வகையில் ரகுவின் குரல் மாதிரி தான் உலகம் முழுக்க ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நிறைய கேள்விகளை இந்த இங்கிலாந்தில், இந்த லிவர்பூல் என்கிற நகரத்தில் உங்கள் முன்னால் நான் விட்டுவிட்டு போகிறேன். ஒரு கழை கூத்தாடி, எனக்கு ஒரு கழை கூத்தாடி, ஒரு தான் கதையில் வருகிற ஒரு அழுக்கு சட்டைக்காரன், அதற்கப்புறம் அமெரிக்காவில் வேலை பார்க்கிற ரகு, இவர்கள் எல்லாரும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான கேரக்டர்ஸ். இதில் நாம் யாராக இருக்க போகிறோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறியோடு உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.